அன்பு சீடர்களுக்கு அன்பான வணக்கம். என்னுடைய மாணவர்களே, புதிதாக பார்க்கக்கூடிய அன்புள்ளங்கள், மாணவ மாணவியர்கள், இந்த ஆதி குருகுலத்தின் வாயிலாக அஷ்டமா சித்து பயிற்சிகளை பயிற்சி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், புதிதாக ஆன்மீகத்தை தேடக்கூடிய நபர்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஏன்னா இந்த கிரியா யோகாங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை, நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றிவிடும். இந்த பதிவு வாயிலாக ஒன்றை சொல்லுகின்றேன். என்ன அப்படின்னா, நம்ம ஆன்மீகத்தில் எத்தனையோ தேடுதல் இருந்தாலும் கூட அந்த குருகுல கல்வி முறை பாடம் இன்றளவும் இருக்கிறதா? இமயமலையிலே நம்மளுடைய ஆசிரமங்கள் செயல்படுது. ஆனால் வரக்கூடிய மாணவர்கள், தொழிலதிபர்கள் இவங்கெல்லாம் நான் தேடி கழித்து விட்டேன், இந்த பயிற்சி நிலை அழிந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே ஒரு விதமான மயக்க நிலையில் மனிதர்கள் வாழ்கிறார்கள். என்னென்னா, ஒரு எந்த விதமான கஷ்டம் இல்லாமல் நாம் வந்து ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை தேடுகின்ற இந்த காலத்தில் நம்மளுடைய ஆதி குருகுலம் உங்களுக்கு பலவிதமான பயிற்சிகள் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் மனம் அமைதி அடைகிறது. மனம் வந்து அமைதி அடைஞ்சிட்டாலே இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் நமக்கு நினைத்ததை முடித்து காட்டுவதற்கு, நம்மளுடைய எண்ண அலைகளை எண்ணம் போல ஜெயித்து காட்டுவதற்கு இந்த இயற்கை பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்யும். அதான் முக்கியமானது. இந்த தியான பயிற்சி முறைகளில் எத்தனையோ யோகங்கள் இருக்கிறது. அதெல்லாம் ஒரு விதமான அமைதி தூக்க நிலையைத்தான் உங்களுக்கு கொண்டு போகும். ஆனால் அஷ்டமா சித்து பயிற்சிகளில் முக்கியமாக வசமாகுது இந்த காற்று, நீர், நெருப்பு, இது மூன்றும் ரொம்ப முக்கியமான ஒன்று. இது வந்து நமக்குள்ள வசமாகணும். அதுதான் இந்த கிரிய யோகம். கிரியா யோகத்தில் வந்து பயிற்சி நிலைகளை நம்மக்கிட்ட பயிலக்கூடிய மாணவர்கள் அன்றாடம் வியப்பையும் அதிசயத்தையும் சந்திக்கிறார்கள். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். எதுக்காக இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அஷ்டாங்க யோகத்தில் நாம் சாதிக்க முடியாத ஒரு காரியம் இல்லவே இல்லை. எதை நினைத்தாலுமே சாதிக்கலாம். ஆனால் அதற்கு உயிரோட்டமான ஒரு பயிற்சி நிலை வேணும். நிச்சயமாக சொல்லுகின்றேன், இந்த ஆதி குருகுலம் உங்களுக்கு மன நிம்மதியை தரும். நீங்கள் எதிர்பார்த்த அற்புத அதிசய அந்த ஆற்றலையும் பெற்றுத்தருங்கிறதுல எந்த விதமான ஐயம் இல்லை. இந்த பதிவை பார்க்கக்கூடிய அன்புள்ளங்கள், எப்போ ஆன்லைனில் நீங்கள் வந்து இந்த அஷ்டாங்க பயிற்சி யோக முறையில் செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஆனால் அஷ்டாங்க யோக முறைகளில் இரவு நேரங்களில் பயிற்சி தான் நமக்கு பலனை தரும். அது எந்த நேரத்தில் நாம் பயிற்சி கொடுக்கலாம் அப்படிங்கிற நிலை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆதி குருகுலத்துக்குள்ளே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நாம் பயிற்சி நிலை எடுத்துகிட்டு இருக்கோம். என்னுடைய மகனும் விஷயாகவே இருந்து கொண்டிருக்கிறார். அந்த கால நேரங்களை கணக்கீடு செய்து நிச்சயமாக உங்களுக்கு ஆன்லைனில் இந்த அஷ்டாங்க யோகத்தை, இந்த அஷ்டமா சித்து பயிற்சிகளை உங்களுக்கு கூடிய விரைவில் வழங்குவோம். அதற்கு முன்னதாக நம்மளுடைய ஆதி குருகத்தில் குருகுலத்தில் சேர்ந்து படிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாம். கால் பண்ணி என்னுடைய மகனோடு நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த விவரங்களை தெரிஞ்சுக்கிடலாம். ஏன்னா யோகம் என்பது நம்மளுடைய எண்ணம் சார்ந்த விஷயங்கள். இந்த உடம்பை மெய்யாக்கி, சொல்லப்போனால் திரியாக்கி எரிய வைப்பது தான் இந்த அஷ்டமா சித்து பயிற்சி. இதை நீங்கள் எந்த சூழ்நிலையில் எந்த மாதிரியான இடங்களுக்கு சென்றாலும் அதில் உண்மைத்தன்மை இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தான் ஆராய்ச்சி பண்ணணும். பண்ணி இந்த மாதிரியான யோக நிலைகளை கற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான இன்னல்கள் இருந்தாலும் துரத்திட்டு இறைவனை எப்படி சார்வது, காற்றோடு நாம் எப்படி மிதப்பது, நீரில் எப்படி நடப்பது, நெருப்பில் எப்படி உள்ள புகுந்து வெளியில் வருவது, இதுபோல அதிசயத்தக்க இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்யலாம். எல்லாத்துக்கும் மூல காரணம் எது? நம்மளுடைய மனம்தானே. இந்த மனதை அடக்குகின்ற வித்தை தான் இந்த அஷ்டமா சித்து யோகம். ஆதிகுருகுலத்துக்கு வாங்க. இந்த அற்புதமான நிலைகளை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையும் பொன்னான வாழ்க்கையாக மாற்றி இன்னைக்கு இருக்கிற நவீன காலத்துக்கு ஏற்ப இந்த அஷ்டாங்க யோக முறைகளை கற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில வளமடைந்து மக்களுக்கு நன்மை செய்யுங்கள் என்று இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். கூடிய விரைவில் உங்களுக்கு நல்ல செய்தியை ஆன்லைனில் பயிற்சி எடுக்கக்கூடிய செய்தியை உங்களுக்கு சொல்லுவேன். அதுவரை காத்திருங்கள்.